நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொடி தாங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துருக்கேங்க. நல்லா சிம்மில் வச்சு அதை வந்து வறுத்துக்கலாங்க. முருங்கைக்கீரையாக கொடுக்கும்போது சில பேர் சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்கெல்லாம். இந்த மாதிரி பொடி செஞ்சு நம்ம இட்லி கூட சாதம் கூட செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிடுவாங்க. ஒரு டம்ளர் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாங்க. ஆயில் சேர்க்க வேணாங்க. பாருங்கள், கலர் வந்து கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாங்க, லோ ஃப்ளேமில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வறுந்து வருது பாருங்கள். இது உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி பொடி செஞ்சு ஆறு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாங்க, கெட்டு போகாதுங்க. நம்ம சாம்பாரில் வேணும்னாலும் போட்டுக்கலாம், தோசையில் மாவு வேணும்னாலும் கலந்து ஊற்றிக்கலாங்க. இல்லை அப்படியே டிஃபனுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. கூட நல்லெண்ணெய் வச்சு பாருங்கள், இதை எடுத்துடலாங்க. இப்போ காஞ்ச மிளகா போட்டுடலாங்க. உங்களுக்கு காரம் நிறைய தேவைன்னா அதிகமாக சேர்த்துக்குங்க. நம்ம ஏன்னா பூண்டெல்லாம் சேர்க்க போகிறதுனால நான் காஞ்ச மிளகா கொஞ்சமாக வச்சுருக்கேங்க. புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வறுந்துடுத்து இதை எடுத்துடலாங்க. கறிவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை போட்டுக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே ட்ரையாக வறுத்துக்கலாங்க, ஆயில் சேர்க்க வேணாங்க. பாருங்கள், கறிவேப்பிலையே நல்லா பொரிஞ்சு வருது. இதை மாற்றிக்கலாங்க. இப்போ வந்து முருங்கைக்கீரை வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து நல்லா காய வச்சு வச்சுருக்குறேங்க. இதை கடாயில் போட்டு நம்ம ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. க்ளீன் பண்ணி நல்லா கழுவி காய வச்சுட்டேங்க. ஈரம் இல்லைங்க. இப்போ எடுத்து நம்ம வறுத்துக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சமாக அது சுருண்டு வருது பாருங்கள். நிறைய கீரை போட்டோம், அது வதங்க வதங்க கொஞ்சமாக ஆயிடுச்சு பாருங்கள்.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்து சுருண்டு வந்துடுச்சுங்க. அவ்வளோ முருங்கைக்கீரை போட்டேன். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக வந்துடுது. இரும்பு சத்து நிறைய உள்ளதுங்க இது. தினந்தோறும் கூட நம்ம சாப்பிட்லாங்க. இதை கீரையாக சாப்பிட முடியாது. இந்த மாதிரி பொடி பண்ணி இட்லிக்கு கொஞ்சம், தோசைக்கு இல்லை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு அந்த மாதிரி ச ஒரு நாளைக்கு ரெண்டு டீஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா வறந்துடுது. இதை மாற்றிக்கலாங்க. இப்போ வந்து கொஞ்சம் மிளகு கொஞ்சம் சீரகம் சேர்த்து வறுத்துக்கலாங்க. அதாவது ஒரு டீஸ்பூன் மிளகு ஒரு டீஸ்பூன் சீரகங்க, சின்ன டீஸ்பூன் அளங்க. இது பொரிஞ்சதை இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப கருக விடக்கூடாதுங்க, லைட்டாக பொரிஞ்சதாக போதுங்க. பாருங்கள், நல்லா பொரியுது பாருங்கள். இதையும் மாற்றிக்கலாங்க. இப்போ எல்லாம் ஆறிடுச்சுங்க. ஜாருக்கு மாற்றிக்கலாங்க நம்ம. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூனுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க, சின்ன டீஸ்பூனால். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல் பூண்டு இந்த மாதிரி தட்டி போட்டு அதையே நல்லா வதக்கி இது கூட சேர்த்துக்கலாங்க. பூண்டு நல்லா வாசனையாக இருக்குங்க. பெருங்காயம் வந்து நல்லா ஜீரண சக்தியை கொடுக்குங்க. பாருங்கள், இதுவும் நல்லா வறந்துடுது. இதையும் எடுத்து ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெள்ளை எள்ளு என்கிட்ட இல்லைங்க, அதனால் கருப்பு எள்ளு சேர்க்குறேங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து எள்ளுங்க. நீங்கள் வெள்ளை எள்ளு இருந்தால் சேர்த்துங்க, கருப்பு எள்ளுமே நல்லா தாங்க இருக்கும். இதையும் சேர்த்து அது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ கீரையை சேர்த்து அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், முருங்கை பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. Murungaikeerai idly podi ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதனோட அளவு எல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. உங்களுக்கு தேவைன்னா பார்த்துக்குங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை வந்து நான் ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடுறேன் பாருங்கள். இப்படி வச்சுட்டு சாப்பிடும்போது கெடவே கெடாதுங்க, நல்லாயிருக்குங்க.
இந்த மாதிரி பவுலுக்கு மாற்றி அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிடலாங்க. Murungaikeerai idly podi ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் என்னன்னு சொல்லுங்கள். Thank you.